Hi, welcome to JAK TECH YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போற எக்ஸ்பர்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா, இன்டர்வியூ பண்ண போறவரு Dr.A.Matheshwaran. அவர் வந்து பாத்தீங்கன்னா Indian patent attorney, register, government register, start up facilitator. அவர்கிட்ட நம்ம என்ன கேட்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா பேட்டன்ட்டை பத்தி, பேட்டன்ட்னா என்ன, காப்பி ரைட் என்ன, trade mark, நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டிருப்போம். பட் அதெல்லாம் என்ன, IPRனா என்ன அப்படிங்கிற ஒரு ஜென்ரல் வியூ மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ்க்காக தான் நாங்க அவரோட பிஸி ஷெட்யூல்லயே வந்து பாத்தீங்கன்னா நாம அவரை இந்த இன்டர்வியூக்கு நம்மளுடைய அக்செப்ட் பண்ணிட்டு இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஸோ வாங்க அந்த இன்டர்வியூ பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஜெகதீஷ்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறாங்க சார்.
ஓகே, சொல்லுங்க.
சரி, உங்களை பத்தி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லிருங்க, எப்படி உங்க ஜேர்னி வந்துச்சு அப்படிங்கிறது.
ஓகே. ஆக்சுவலாக என்னோட குவாலிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்ஜினியரிங்ல diploma, BE, MTech, MBA and PhD. என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் என்னோட பேக்ரவுண்ட். நான் கொஞ்சம் இந்த Innovation, நாவல்ட்டி இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆனனால நான் இந்த டொமைன் சூஸ் பண்ணிட்டேன், Patent அட்டார்னின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் ப்ரெசென்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து அவங்களோட IPR போர்ட்ஃபோலியோ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக, plus start up companies, MSMEs, institutions, professor, ஸ்டூடெண்ட்ஸோட project இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Patent பண்ணுறதுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் கரண்ட்டாக.
ஓகே ஓகே சார். இப்போ என்ன இப்போ பெரிய கேள்வினா, மக்கள் மத்தியில மட்டும் இல்ல, ஈவன் படிச்சவங்களே ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, ஒரு டாக்டரேட் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கே பேட்டன்ட்னா என்ன, ஒரு காப்பி ரைட்னா என்ன, intellectual property rights அப்படிங்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா என்னன்னு தெரியாது.
ம்.
ஒரு பொதுவான ஒரு ஆவரேஜ் பீப்புளுக்கு தெரியாது.
Correct correct correct.
அது பத்தியான அவங்களோட ஓவர் வியூ சிம்பிளா எல்லா பீப்புளும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஓவர் வியூ.
Okay okay. So இது வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டொமைன் தான். இப்போ உங்கள் கொஷினுக்கு நான் ஆன்சர் பண்ணணும்னா நீங்கள் என்னோட கொஷின் கொஞ்சம் ஆன்சர் பண்ணணும்.
கண்டிப்பா பண்றேங்க சார்.
இப்போ உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு வச்சிருக்கீங்களா?
ஆமா, இருக்கு
ஓகே. கார் வச்சிருக்கீங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு.
லேண்டு, டூ வீலர் வச்சிருக்கீங்களா?
ஆமா,
ஓகே. இப்போ ஒரு லேண்டு நீங்க வாங்கியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த லேண்டு வாங்கினோன்னா நீங்க என்ன பண்ணீங்க?
லேண்டு வாங்கணும்னு நம்ம பண டிரான்சாக்ஷன்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பத்திரப்பதிவு ஆஃபீஸ்ல பதிவு பண்ணுவோம்.
ஆ,
ஒரு டாக்குமெண்டா பதிவு பண்ணுவோம்.
okay okay. Right, fine fine. இதே மாதிரி நீங்க two wheeler or four wheeler வாங்கினப்ப என்ன பண்ணீங்க?
டூ வீலர் ஃபோர் வீலர்னா இப்போ ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. ஆர்டிஓ ஆஃபீஸ்ல ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட், ஆர்சி புக்னு சொல்லுவாங்க.
ஓகே
இப்போ ஆர்சி கார்டு மாதிரி வந்துருச்சு, அது மாதிரி வாங்குவோம்.
ஓகே.
அதை நம்ம வாங்கினதுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி இது அப்படிங்கிறத உங்களுடைய வண்டி நம்பர் கூட கொடுப்பாங்க.
ஆ, ஓகே. நீங்க எதுக்கு கரெக்ட்.
அது
ஓகே. ஸோ நீங்க எதுக்காக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க? சி, எதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன்னா, நீங்க ஒரு லேண்டு வந்து இப்போ நான் விற்கிறேன், நீங்க வாங்குறீங்க. நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் 1 crore அப்படிங்கிறேன், நீங்க 1 crore கொடுத்துட்டீங்க. பிஸ்னஸ் முடிஞ்சுச்சு இல்லையா? நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், பணத்தை வாங்கிட்டு உங்ககிட்ட லேண்டை கொடுத்துட்டேன், முடிஞ்சுச்சு இல்லையா? எதுக்காக இப்போ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் எதுக்காக பண்ணுனீங்க நீங்க?
அதாவது நான் உங்ககிட்ட பணம் கொடுத்து நான் வாங்கிட்டேன், பட் நான் தான் வாங்கியிருக்கேன்னு ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டில இருந்து ஒரு டாக்குமெண்டா இருந்துச்சுன்னா அது நான் என்னோட ப்ராப்பர்ட்டின்னு காமிச்சுக்கலாம்.
ம் ம் ம். ஓ, உங்களோட ப்ராப்பர்ட்டி நீங்க ஏன் நீங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே என்னோட ப்ராப்பர்ட்டி நாலு பேர்த்திட்ட சொல்லிக்கலாம்ல?
ஒரு ப்ரூஃப் வேணும் எனக்கு. ப்ராப்பர்ட்டின்னு சொல்றதுக்கு ஒரு ப்ரூஃப். இல்ல, அது எப்படி சொல்ல முடியும் நமக்கு? இப்ப நீ என்ன ப்ரூஃப் உனக்கு எந்த எதுவும் இல்லை, நான் அது சொல்ல முடியாது இல்லையா?
கரெக்ட்.
ஆ.
ஸோ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ என்கிட்ட வீடு இருக்கு, கார் இருக்கு, வெஹிக்கிள்ஸ் இருக்கு, இதெல்லாம் வச்சிருக்கேங்கிறீங்க.
ஆமா. ஆ ஆ.
இதை வந்து ரெஜிஸ்டர் பண்றேங்கிறீங்க. இந்த மாதிரி நீங்க வச்சிருக்கிற இதெல்லாம் வந்து உங்களோட ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் அசட்ஸ். எஸ், அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு மானிட்டரி வேல்யூ வந்து இருக்கு.
ம் ஆ ஆமா, இருக்கு இருக்கு. வேல்யூ இருக்கு.
இது வந்து பார்க்க முடியும், ஃபீல் பண்ண முடியும். இது வந்து பிசிக்கல் அசட்ஸ். இது எல்லாமே நீங்க வச்சிருக்கிற எல்லாமே பிசிக்கல் அசட்ஸ்.
ம் ம். பிசிக்கல்
ஓகே, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்டெலெக்சுவல் அசட்ஸ் இருக்கா? உங்களுக்கு நாலேஜ் இருக்கா?
நாலேஜ்.
கோச்சிக்காதீங்க, இருந்தாலும் கேட்குறேன்.
இல்ல இல்ல, நாலேஜ் இருக்கு.
உங்களுக்கு நாலேஜ் இருக்கா?
நாலேஜ் இருக்குன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு.
ஓகே, ஏதோ ஒரு நாலேஜ் இருக்கா?
ஏதோ கொஞ்சம் நாலேஜ் இருக்குது.
ரொம்ப நிறைய இருக்காலாம் கேட்கல, கம்மியா கேட்கல, இருக்கான்னு தான் கேட்கறேன்.
ரொம்ப நிறைய இல்லை, ரொம்ப நிறைய இருக்குன்னு சொல்ல மாதிரி இருக்கு இருக்கு இருக்கு.
ஓகே, உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கா? அப்படி பண்ணல அப்படி நீங்க ஏதாவது அப்படி திங்க் பண்ற டைப்பா?
இருக்கு.
நீங்க ஏதாவது ஒரு பொருள் இப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சது உண்டா?
ஆமா, கண்டிப்பா. நான் கண்டிப்பா நினைச்சது டெய்லியுமே நினைப்பேன். நான் வந்து சடனா தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு, ஏய், இப்ப வந்து ஃபேன் ஓடுது, இந்த ஃபேன் சவுண்ட், ஃபேன்னால நமக்கு காத்து வருது, ஆனா சவுண்ட்னால நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் வருது, இதுக்கு எப்படி பண்ணலாம்?
ஓ,
நான் எலக்ட்ரானிக்ஸ் பேக்ரவுண்டு, ஒரு ஃபேன், ஒரு ப்ரொஃபசர், ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா எனக்கு வரும் வரும் வரும்.
ஓகே, திங்க் பண்றீங்க. ஓகே ஓகே, இதுதான் வந்து உங்களோட நீங்க வந்து படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு டொமைன்ல ஒரு நாலேஜ் இருக்கு. படிச்சிருக்கணும் கூட அவசியம் இல்லை, படிக்காதவங்களுக்கு கூட நாலேஜ் இருக்கும்.
நாலேஜ் வரும்.
நிறைய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் பண்ணுவாங்க.
இருக்கு இருக்கு. ஏன்னா காமராஜர் வந்து படிக்கவே இல்லை, ஆனா அவர் வந்து எவ்வளவு பாலங்கள் கட்டினாரு, எவ்வளவு.
ஆனா அவர் மிக சிறந்த நிர்வாகி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிச்சவங்க இருந்தாலும் படிக்காதவங்க இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட திறமைகள், அது மூலியமான ஒரு புதிய கண்டுபிடிப்பு எல்லாம் கண்டுபிடிப்பாங்க.
ஆமா.
புரியுதுங்களா?
ம்
இப்ப வந்து நாலேஜ் உங்களுக்கு இருக்கு, கிரியேட்டிவிட்டி இருக்கு.
ம்.
ஓகே, ஸோ இதை யூஸ் பண்ணி உங்களால ஒரு புதுசா ஒன்று கண்டுபிடிக்க முடியாத திறமையும் உங்ககிட்ட இருக்கு.
இருக்கு.
ஓகே, நீங்க பிசிக்கல் ப்ராப்பர்ட்டி, ஹவுஸ், வெஹிக்கிள்ஸ், இதை லேண்ட் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்றீங்க.
ஆமா.
உங்களோட அறிவு எங்கேயாவது போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா?
அறிவை ரெஜிஸ்டர் பண்ண, அதாவது அறிவுங்கிறது நம்ம கிட்ட இருக்கு, நம்ம கிட்ட இருக்குது.
உங்க அறிவை தான் கேட்டேன். ஓகே
இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி நீ சொன்ன மாதிரி பிசிக்கல் அசெட் வாங்குறோம்னா அது நம்ம கிட்ட இல்ல. இப்போ இது நம்ம ஒரு பிசிக்கலா உடம்புலயே அறிவுங்கிறது இருக்குது, அது எதுக்கு நான் ரெஜிஸ்டர் பண்ணணும்?
okay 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 okay. அப்ப நீங்க உங்க அறிவை காட்டுனா நீங்க காட்டுவீங்களா?
இப்போ ஒரு படத்துல சொல்லுவாங்க, அசுரன் படத்துல தனுஷ் படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் ஆக்சுவலா ப்ரொஃபசர் இதுல இருக்கிறவங்க சொல்லுவேன், டேய் உங்கள்கிட்ட இருந்து எதை வேணா புடிங்குவாங்கடா, படிப்பை மட்டும் புடுங்க முடியாதுடா, கல்வி புடுங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, கரெக்ட். கல்வியை புடுங்க முடியாது.
இதுக்கு நான் எதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்?
கரெக்ட். கல்வியை புடுங்க முடியாது அப்படிங்கிறதுல வந்து என்னன்னா, கல்வி, அறிவு, ஸ்கில்லு, நாலேஜ், கிரியேட்டிவிட்டி எல்லாம் சேர்ந்ததான் அந்த கல்விங்கிறது.
ஆ ஆமா.
Not only the degree course, not only the degree certificate.
degree course.
Degree சர்டிஃபிகேட் புடுங்கிட்டாலும் கல்வியை புடுங்கினதான் அறிவு கிடையாது.
ஆமா ஆமா. நீ உனக்கு கல்வி கொடுக்க முடியல அது.
உங்களோட நாலேஜை எடுக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமா, பண்ண முடியாது.
ஓகே, திரும்பி பெற இன்னொருத்தனால எடுக்க முடியாது. இதுதான். இப்ப வந்து நீங்க பிசிக்கல் அசட்ஸ், ஓகே, அதை நீங்க எப்படி ரெஜிஸ்டர் பண்றீங்களோ அதே மாதிரி உங்க அறிவையும் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ம்
எப்படி உங்க பிசிக்கல் அசட்டை வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணலைன்னா இன்னொருத்தங்க அதை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, ஓகே, அதே மாதிரி வந்து உங்களோட கிரியேட்டிவிட்டியும் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ம் ம்
பண்ணல அப்படின்னா இது வந்து மற்றவர்களால் திருடப்படுவதற்கோ பயன்படுத்தப்படுவதற்கோ மிஸ்யூஸ் பண்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு.
ம் ம்
இதனால எப்படி ஒரு கவர்மெண்ட் வந்து உங்களோட பிசிக்கல் ப்ராப்பர்ட்டி லைக் ஹவுஸ் லேண்டை வந்து ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க, ஒரு லீகல் சிஸ்டம் வச்சிருக்காங்களோ, அதே மாதிரி நம்ம அறிவு, கிரியேட்டிவிட்டி, இனோவேஷனை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் ஒரு சிஸ்டம், ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. ஸோ அதில் நீங்க ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறதுக்கு பேர் தான் வந்து நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் இப்பதான் நான் சொல்றேன்.
பதில். ஓ, intellectual property property rights, IPR.
அது பேர் தான் intellectual property rights, IPR, intellectual property rights.
ஓ, அந்த இன்டலெக்சுவல்ங்கிறது அறிவு.
Intellectual அறிவு, intellectual property.
அறிவு, Property. Okay okay.
அது தமிழ்ல நம்ம சொல்லணும்னா அறிவு சார்ந்த சொத்துரிமை, அறிவுசார் சொத்துரிமை.
சொத்துரிமை, சொத்துரிமை.
இதான் வந்து intellectual property rights. இதை ஷார்ட்டா IPR அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல வந்து இவ்வளவுதான். நான் சிம்பிளா சொன்னேன்னா இவ்வளவுதான், அவ்வளவுதான்.
இது ஓகே, எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு. இங்க பார்க்க ஆடியன்ஸுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அவர் தெளிவா சொல்லிட்டாரு. ஓகே, இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்ங்கிறது அவர் சார் எக்ஸ்பர்ட் மெம்பர் சொன்ன மாதிரி உங்க அறிவை ஒரு ரெஜிஸ்டர்ட், எப்படி நம்ம ப்ராப்பர்ட்டியை பிசிக்கல் அசட்டை வந்து ரெஜிஸ்டர் பண்றோமோ அதே மாதிரி அறிவையும் நீ ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்க. சரிங்க சார். இப்போ வந்து IPR நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ Patent அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல இப்ப பேசிட்டு இருக்கோம். Patent, copy rights, trade mark.
Correct correct,
இது இப்போ IPR இதெல்லாம் இதுக்கும் ஐபிஆருக்கு என்ன சம்பந்தம்? இல்ல ஏதாவது எல்லாம் ஒண்ணுதானா? என்ன வித்தியாசங்கள்? ஒரு எக்ஸாம்பிள் வச்சு கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கு புரியும்.
okay, understand. இப்போ வந்து நீங்க ஹவுஸ் எகைன் அதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோமே. நீங்க எப்படி இப்ப வீடு இருக்கு, கார் இருக்கு, லேண்ட் இருக்குன்னு சொல்றீங்களோ அதே மாதிரி ஐபிஆர்ல Patent இருக்கு, காப்பிரைட் இருக்கு, trade mark இருக்கு, டிசைன் இருக்கு, அந்த எட்ஸெட்ரா. ஓகேங்களா? இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேட்டகரி ஒரு கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு இதை ஒவ்வொன்றும் ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா Patent அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதை யூட்டிலிட்டி Patent அப்படிம்பாங்க. அது வந்து it is related to technology, it is related to new product, new concept, new idea, innovation, invention. இது சம்மந்தப்பட்டது தான் வந்து Patent. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க Patent, யூட்டிலிட்டி பேட்டன்ட்ங்கிற கேட்டகரி கீழே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். உங்களுக்கு Patent எதை ரெஜிஸ்டர் பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா ஒரு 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 பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். நீங்க கிரிக்கெட் பார்ப்பீங்களா?
கிரிக்கெட் நல்லா பார்ப்பேன். எனக்கு MS Dhoni வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Okay, oh
MS Dhoni அடிக்கிற ஹெலிகாப்டர் ஷாட் வந்து I am fan of MS Dhoni. In fact சொல்ல போனா MS Dhoni எப்ப வந்து இது வந்து ஐபிஎல் நிப்பாரோ அப்புறம் நான் கிரிக்கெட்டும் பார்க்க மாட்டேன்.
okay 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 okay. So stump இருக்குங்களா?
ஆமா
இந்த ஸ்டம்புக்கு பின்னாடி தான் உங்க ஃபேவரட் தோனி நிப்பாரு.
ஆமா இருப்பாரு. ஆமா,
ஓகே, அதுல மேல அந்த ஸ்டம்புக்கு மேல ஒரு பெயில் இருக்கும் இல்லைங்களா?
வெயில் இருக்கும். ஆமா பார்த்திருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? ஓகே, பவுலர் போடுறாரு, பவுலிங் பண்ண உடனே பால் வந்து சப்போஸ் பேட்ஸ்மேன் மிஸ் பண்ணிட்டாரு, அது போய் ஸ்டம்ப்ல ஹிட் ஆகுது. அப்ப என்ன ஆகும்?
ஸ்டம்ப்ல ஹிட் ஆன உடனே இந்த வெயில வந்து அது படும்போது ஆட்டோமேட்டிக்கா வெயில் வந்து கீழே விழுகும், அது லைட் எரியும்.
ஓகே, பெயில் கீழே விழுதோ இல்லையோ, பால் ஹிட் ஆனாலும் லைட் எரியுது.
கீழே லைட் எரியுது. ஆமா ஆமா.
ஓகே, இது இந்த மாதிரியான இந்த பெயில், இந்த மாடர்ன் பெயில், இது ஒரு ஸ்மார்ட் பெயில், மாடர்ன் பெயில்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ மாடர்ன் பெயில். ஆமா ஆமா. ஆ ஆ.
இது எத்தனை வருஷமா யூஸ் பண்றீங்க? சின்ன வயசுல இதை பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி?
நான் வந்து முகமது அசாருதீன் காலத்துல இருந்து நான் கிரிக்கெட் பாக்குறேன்.
ஓகே,
அப்ப வந்து அந்த மாதிரி லைட் எல்லாம் இல்ல, வெறும் வெயில் இருக்கும்.
இல்ல, ஓகே,
இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 to 7 இயர்ஸா நான் பாத்துக்கிறேன்.
அதுக்குள்ளதான் இருக்கு.
இருக்கு.
ஓகே ஓகே, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோட பர்பஸ் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, எதுக்காக அப்படின்னு.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
ஒரு அக்யூரேட்டான ரிசல்ட், குயிக் ரிசல்ட், கிளியர் பிக்சரா வித்தவுட் எனி கன்ஃபியூஷன் வர்றதுக்காக.
ஆ ஆ ஆ. எனி கன்ஃபியூஷன்.
இதுதான் வந்து ஒரு கண்டுபிடிப்புக்கான உதாரணம் தான் சொல்றேன்.
ஓ. ஆ
because எல்லாருமே கிரிக்கெட் வாட்ச் பண்ணுவீங்களா, அப்போ உங்களுக்கு அந்த எக்ஸாம்பிள் சொன்னாதான் புரியும், அதனாலதான் இதை சொல்றேன்.
ஆ. சொன்னதான் புரியும். ஆ ஆ
ஸோ வந்து கண்டுபிடிப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேட்டன்ட்டுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
ஆ.
இதை கண்டுபிடிப்புனா என்னன்னு சொல்றேன் உங்களுக்கு. கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது ஒரு ப்ராப்ளம் இருக்கு சொசைட்டியில், அந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை கொடுக்குறீங்க.
இருக்கு. ஆ ஆ ஆ. ம்
ஸோ கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனை வந்து in terms of technology, innovation, ஒரு கான்செப்ட், ஒரு ப்ராடக்டா கொடுத்தீங்க அப்படின்னா அதான் வந்து ஒரு கண்டுபிடிப்புன்னு சொல்றோம். ஓகேங்களா? இந்த பெயில்ங்கிறது ஒரு கண்டுபிடிப்பு. இதை வந்து கண்டுபிடிச்சவர் வந்து பாத்தீங்கன்னா எக்கர்மேன் அப்படிங்கிற ஒரு ஆஸ்திரேலியன் வந்து இதை கண்டுபிடிக்கிறாரு. இவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பேட்டன்ட் அப்படிங்கிற அந்த காப்புரிமைக்கு அப்ளை பண்ணி காப்புரிமை பேட்டன்ட் சர்டிபிகேட் வாங்கிட்டாரு, கிராண்ட் வாங்கிட்டாரு.
ம் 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 ம்
வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா அதுக்கப்புறம் அதை வந்து கமர்ஷியலைஸ் பண்றாரு, மார்க்கெட்டுக்கு கொண்டு வராரு. அவர் வந்து ஜிங்க் இன்டர்நேஷனல் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அது மூலியமா இந்த ப்ராடக்ட்டை தயாரிக்கிறாரு. இந்த ப்ராடக்ட் தயாரிச்சுட்டு வந்து இவர் மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லா இடத்துக்கும் சேல் பண்றதே கிடையாது. ஆக்சுவலா இதை வந்து அவர் பேட்டன்ட் வாங்கினால உங்களுக்கு நீங்க ஐபிஎல் மேட்சஸ் பாக்குறீங்க இல்லைங்களா, ஒவ்வொரு ஐபிஎல் சீரீஸ்க்கும் நம்ம அந்த ஐபிஎல் அந்த போர்டு வந்து ஐசிசி ஆகட்டும், இந்த போர்டு கிரிக்கெட் போர்டு ஆகட்டும், இந்த போர்டு வந்து பாத்தீங்கன்னா லைக் 1 crore, 1.5 crore, 2 crores அந்த கம்பெனிக்கு பே பண்றாங்க.
ம். ஆ போர்டு. ஆ ஆ ஆ.
Because இவங்க அவங்களோட பேட்டன்டட் இன்வென்ஷனை யூஸ் பண்றதுனால.
பேட்டன்ட்டை யூஸ் பண்றாங்க. ஆ ஆ ஆ.
ஸோ இதான் அதோட மானிட்டரி பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இதுதான்.
Patent.
This is the power of. Suppose இதை வந்து இவங்க பேட்டன்ட் பண்ணலை அப்படின்னா இதை யாரு வேணா இவரோட கண்டுபிடிப்பை காப்பி பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ பேட்டன்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்க ப்ராடக்டை வந்து நம்ம அப்ளை பண்றது தான்
ஆ ஆ. அப்ளை பண்ணி பாக்குறது. ஓகே, இது Patent.
காப்பிரைட் அப்படிங்கிறது. நீங்க டெக்ஸ்ட் புக் இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, நாவல், டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா copyright to author, copyright to publish, content.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ. author. ஆமா.
அது வந்து ஒரு content.
ஆ, ஒரு கான்டென்ட் ரைட்டிங்க்கு நம்ம ஒரு.
Not only writing, even though musical notes. Ilaiyaraaja வந்து அடிக்கடி டிஸ்பியூட் நடக்கும், அவரோட மியூசிக்கல் நோட்ஸை காப்பி பண்ணிட்டாங்க, பாடிட்டாங்க ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்லி.
ஆமா ஆமா. ஆ பண்ணுவார். ஆ ஆ ஆ ஆ.
Because our copyrighted content, அவரோட மியூசிக்கல் நோட்ஸ் வந்து காப்பி ரைட்டடுங்கிறதுனால அவர் ஃபைல் சூட் பண்றேங்கிறாரு, வான் பண்றாங்க.
ஓகே. காப்பி ரைட்டடு.
ஓகேங்களா?
ஆ ஆ.
ஸோ கான்டென்ட் இது காப்பிரைட். ட்ரேட்மார்க்ங்கிறது வந்து லோகோ, ஒரு கம்பெனியோட லோகோ இருக்கு இல்லைங்களா, லோகோலாம் வந்து நீங்க வேற யாரும் எடுத்துடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாதுன்னு ஃபீல் பண்றீங்கன்னா அதை வந்து ட்ரேட்மார்க்கில் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கணும்.
ம். ஓ, அதான் டிஎம்னு போட்டிருப்பாங்க நிறைய இடம்.
ஓகே, டிசைன் டிஎம்னு போட்டிருப்பாங்க.
ஓ. ஆ.
அப்புறம் நீங்க ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் ஆர்னு போட்டுருவாங்க. ரெஜிஸ்டர் அப்ளை பண்ணதுக்கு உடனே நீங்க டிஎம் யூஸ் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் takes some 1 or 1 year, 1.5 year time எடுத்துக்கும்.
டிஎம் போட்டுக்கலாம். ஆ ஆ.
அதுக்கப்புறம் நீங்க ஆர்னு போட்டுக்கலாம். டிசைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு கேட்டகரி இருக்கு, அது நிறைய பேத்துக்கு அது தெரியறதில்ல.
ஐயோ, எனக்கும் தெரியாது அது.
நம்ம Patent கூட கேள்விப்பட்டு டிசைன் அதிகமாக தெரியும்.
டிசைன் தெரியாது.
டிசைன்ங்கிறது வந்து இப்போ இந்த இந்த ஒரு ப்ராடக்ட் இருக்குங்களா, இது வந்து ஒரு பேபி சூவிங் ஸ்டிக் இது.
ஓகே.
ஓகே, இது வந்து ஒரு கம்பெனியோட ஒரு தயாரிப்பு.
சரி.
ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள பெரிய டெக்னாலஜியோ எதுவும் இல்லை. பட் இதுக்கு ஒரு யூனிக் ஃபீச்சர், இந்த டிசைன் வந்து ஒரு யூனிக் டிசைனா இருக்கு இல்லையா?
ம். ஆ ஆ ஆ.
ஸோ இதை யாரும் காப்பி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இது வந்து ஒரு டிசைன் ரெஜிஸ்டர்டு ப்ராடக்ட் இது.
ஓ. ஆ.
ஓகேங்களா? இதை வந்து டிசைன் ரெஜிஸ்டர்ட். ஸோ இதோட எக்ஸ்டர்னல் அந்த ஃபீச்சர் அப்பியரன்ஸை வந்து என்ன பண்றாங்க, ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ இது Design registration.
ம்.
இதே மாதிரி ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன்ஸ்னு ஒரு கிளாஸ் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
SIC LD circuit design லேஅவுட்டுக்கு ப்ரொடக்ஷன் இருக்கு.
ம் ம் ம்.
There are many. But வந்து நமக்கு மெயினாக வந்து இந்த Patent, டிசைன், காப்பிரைட், trade மார்க்குங்கிறது இது சமம் ஆஃபன் நம்ம அது யூஸ் பண்ற ஒரு சர்வீசஸ். இதெல்லாம் IPR கீழே வருது. எஸ்,
சார், இப்போ நீங்க அந்த ஜியாகிரபிக்கல்னு சொன்னதுனால நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். திருப்பதி லட்டுன்னா அதுக்கு ஒரு காப்புரிமை இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அதுக்கு வந்து அதுக்கு பேரு காப்புரிமை கிடையாது.
அது உண்மையா? அது அப்படிங்கிறது? ஆ
அதுக்கு அதை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. அங்க திருப்பதியில ப்ரொடியூஸ் பண்ற லட்டுக்குன்னு ஒரு யூனிக் வேல்யூ, ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ், ஒரு குவாலிட்டி இருக்கு.
ஆ.
அதை ப்ரூவ் பண்ணி அதை வந்து ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன்ஸ் கீழே அதை கொண்டு வந்திருக்காங்க.
ம். கொண்டு வந்திருக்காங்க. Okay okay.
So வேற யாராவது கோயம்புத்தூர்ல அந்த லட்டை தயாரிச்சுட்டு இது திருப்பதி லட்டுன்னு இங்க நான் பேர் வச்சு இங்க சேல் பண்ணேன்னா, தென் அந்த திருப்பதி நிர்வாகம் வந்து என் மேல ஃபைல் சூட் பண்ணலாம், என் மேல ஆக்ஷன் எடுக்கலாம், காம்பன்சேஷன் வாங்கிக்கலாம்.
ஓ, அது லீகலா பண்ணலாம். ஆ. ஓகே ஓகே.
ஸோ இதான் வந்து நீங்க கேட்ட கேள்விக்கான பதில். டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இந்த மாதிரி வரும்.
ஆ, ஆமா ஆமா.
ஏதோ அதுக்கு கீழே அந்த கேட்டகரி கீழே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அல்டிமேட்டா ஐபிஆருங்கிறது ஏதோ சம்திங் யூனிக், ஒரு நாவல்ட்டி இருக்கணும்.
ஆ, இருக்கணும் இருக்கணும்.
அவங்க லோகோவா இருந்தாலும் அதுல ஒரு நாவல்ட்டி இருக்கணும்.
Innovation இருக்கணும், நாவல்ட்டி இருக்கணும். ஆ.
உங்களோட கான்டென்ட்டா இருந்தாலும் கொஞ்சம் நாவல்ட்டி சம்திங்
இப்ப கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஹோட்டல்னா அதுக்குன்னு ஒரு டெக்ஸ்ட், அந்த ஒரு நேம் இருக்குது.
இருக்கு இல்லைங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி ஒரு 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 Innovation, ஒரு நாவல்ட்டி எல்லா கேட்டகரிக்குமே Patent டிசைன் இருக்கு. அவ்வளவுதான்.
Okay okay sir. இப்போ எங்களுக்கு என்னன்னா, எனக்குமே இந்த IPR, patent, trade mark இதை பத்தியான ஒரு அவேர்னஸ் இல்லை. இப்போ நீங்க சொன்ன ஒரு தெளிவான விளக்கம் வந்து எக்ஸாம்பிளோட சொன்னீங்க, இந்த வெயில வச்சு சொன்னீங்க.
ஓகே
உண்மையாவே அந்த வெயிலுக்கு இவ்வளவு மதிப்பு இருக்காங்கிறது எனக்கு தெரியல.
ஓகே,
அப்போ இனி இதை பார்க்க போறவங்க நிறைய Innovation வச்சிருப்பாங்க. கண்டிப்பா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல பண்ணலாம். இப்ப இருந்தே கூட ஆரம்பிக்கலாம். நீங்க என்ன ஐடியா பண்றீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுறாதீங்க.
கண்டிப்பா.
அதை நான் எடுத்து நான் பண்ணிடுவேன். அதனால நீங்க உங்க ஓன் நீங்க இது பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ஏதாவது கைட்லைன்ஸ் வேணும்னாலும் sir Dr.A.Matheshwaran, raaltech solutions founder, இவரை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்க உங்களுக்கு இதோட எபிசோட் சார் எங்களுக்கு வந்து இன்னும் டீட்டெயிலா வேணும், காப்பிரைட்னா என்னென்னு வேணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. தென் JAK TECH சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இருக்கலாம், ஃபேக்கல்டி மெம்பர்ஸ்க்கு இருக்கலாம், யாருக்கு ஒரு காமன் பீப்புள் கூட தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சார் ரொம்ப நன்றி உங்க டைமுக்கு. வாழ்க வளமுடன். நீங்க இப்பவே பெரிய ஆளா இருக்கிறீங்க, இன்னும்
இந்தியாலாம் ரொம்ப ரொம்ப சின்ன ஆளுங்க தான்.
இன்னும் இன்னும் பெரிய வரணும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி சார்.